அபிஷேகத்தினால் இந்த நுகம். எத்தனை பேர் எத்தனை பேர் இந்த நுகம் முறியும்? எந்த நுகம் முறியும்? எந்த நுகமும் முறியும். அபிஷேகத்தினால், பலத்தினாலும் அல்ல. நல்ல கைகளை தட்டி அபிஷேகம் பெற்றவங்க அந்நிய பாஷைகளை பேசி இயேசுவின் நாமத்திலே எல்லா நுகங்கள் முறிக்கப்படுவதாக. நிமிரக்கூடாதபடிக்கு, நிமிரக்கூடாதபடிக்கு குனிய வைக்கிற, கூனியாக்குகிற எல்லா நுகங்கள் முறிக்கப்படுவதாக. அன்று பார்வோன் ஆளனுப்பி யோசேப்பு கை கால்களில் இருக்கிற கட்டுகளை அவிழ்க்க சொன்னது போல இங்கே கர்த்தர் சீஷரை அனுப்பி, ஆமே ஆமே, இந்த நுகம் முறியும். இந்த இந்த நாளிலே பாஸ்டிங் பிரேயர்ல இணைந்திருக்கிற சில உள்ளங்களோடு தீர்க்க தரிசனமாக என் ஆண்டவர் பேசுகிறதை என் ஆவியில் உணர்கிறேன். இந்த நுகம் முறியும், இந்த நுகம் முறியும். இருபதாவது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். கர்த்தாவே பாரு, நான் நெருக்கப்படுகிறேன், என் குடல் கொதிக்கிறது, நான் கடும் துரோகம் பண்ணினபடியால் என் இருதயம் வியாகுலப்படுகிறது, பட்டயம் என்னை பிள்ளையற்றவனாக்குகிறது. அதாவது நுகத்துக்கு உட்பட்டவனுக்கு நன்மை இல்லாத நிலை, நன்மை காணாத நிலை. இருபத்தி ஒன்னாவது வசனம், இதனால சத்துருக்கள் மகிழுகிறார்கள். என் பகைஞர் எல்லாரும் எனக்கு வந்த ஆபத்தை கேட்டு தேவரீர் அதை செய்தபடியால் சந்தோஷமாயிருக்கிறார்கள். சொல்லிட்டு அடுத்த ஒரு வார்த்தை அங்க அடிக்கிறார் பாருங்க. என்ன தெரியுமா? நீர் கூறின நாளை வர பண்ணுவீர். கடந்த நாளிலே இந்த செய்தியை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும் போது இந்த வேர்டை ரேமாவாக ஆண்டவர் காண்பித்தார். நீர் கூறின நாளை வர பண்ணுவீர். கர்த்தர் என்ன நாளை கூறியிருக்கிறார்? சீயோனுக்கு தயை செய்யும் காலம், அதற்காக குறித்த நேரம். நீர் கூறின நாளை வரப்பண்ணுவீர். காரியத்தாய் முடிய பண்ணும் நாள். நீர் கூறின நாளை வரப்பண்ணுவீர். ஆகாததென்று தள்ளப்பட்டதை ஆச்சரியமாய் பார்க்க வைக்கும் நாள். நீர் கூறின நாளை வரப்பண்ணுவீர். சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்து வைக்கும் நாள். நீர் கூறின நாளை வரப்பண்ணுவீர். புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணும் நாள். நீர் கூறின நாளை வரப்பண்ணுவீர். இளைத்து போன சுதந்திரத்தை திடப்படுத்தும் நாள். நீர் கூறின நாளை. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.